தமிழக அரசியலில் மாற்றத்திற்கான தலைவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இதில் வந்து நான் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், தவெக தலைவர் விஜய், ரெண்டு பேரில் யார் மாற்றத்திற்கான தலைவராக இருப்பார் அப்படின்னு ஒரு விவாதம் வந்து பேசும் பொருளாக மாறி இருக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இளைஞர் படையோடு இருக்கக்கூடிய தலைவராக தான் இருக்காங்க. யூத்தை குறியிருக்கிற தலைவர்கள் தான். அதாவது இளைய தலைமுறையின் ஓட்டுகளை வந்து பெருமளவில் கவரக்கூடிய தலைவர்கள் லிஸ்ட்டில் தான் சீமானும் விஜயும் இருக்கிறார்கள். ஆனால் ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் தேர்தலில் களம் காண்கிறார்கள். அதனால் யார் ஓட்டு யாருக்கு செல்லும், யார் ஓட்டு பிரிபடும் என்பது ஒரு கேள்வியாக இருந்தாலும், பொதுப்படையான வாக்காளர்கள் வாக்கு ஓட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சீமானுக்கு கடந்த முறை கிடைத்தது. இந்த முறை அது விஜய்க்கு கிடைக்குமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பெண்கள், இளைஞர்கள் ஓட்டு யாருக்கு அதிகமாக கிடைக்கும் என்ற கேள்வியும் முன்வைக்கப்பட்டுள்ளது. தற்போதைய ஒரு சில மாற்றத்திற்கான தலைவர் போட்டியில் வந்து சீமான் அல்லது விஜய் ரெண்டு பேரில் யாரை தேர்ந்தெடுப்பார்கள் மக்கள் என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கு. நீங்களும் சொல்லுங்களேன், இரண்டு பேரில் யார் சிறந்த தலைவராக இருப்பார்கள், யார் சட்டசபை தேர்தலில் அதிக வாக்குகளை பெறுவார்கள், எந்த கட்சி சட்டசபை தேர்தலில் ஒரு முன்னோக்கி செல்லக்கூடிய இயக்கமாக இருக்கும், மாற்றத்திற்கான தலைவராக இவர்களில் யார் இருப்பார் என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நம்ம பேசலாம்.